ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega Ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, நாளை சக்தி வாய்ந்த சனி பிரதோஷம். இந்த மார்கழி மாதத்தில் வருகின்ற சனி பிரதோஷம் மிகவும் சக்தி வாய்ந்தது. எப்பேற்பட்ட கஷ்டங்கள் இருந்தாலும் தீரும். கண்டிப்பாக உங்களுக்கு கடன் தொல்லையும் அகலும். வாழ்க்கையில துன்பத்துல மட்டும்தான் இருக்கேன் அப்படின்னு சொல்றவங்க தவறாமல் இந்த சனி பிரதோஷ வழிபாட்டை செய்யுங்க. 5 வருடம் நீங்க பிரதோஷ வழிபாடு செய்த பலனை இது பெற்றுத்தரும். அதனால நாளைக்கு எந்த நேரத்தில் எப்படி வழிபாடு செய்ய வேண்டும், எந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும், இதை பற்றி ஒரு தெளிவான தகவலை இன்னைக்கு நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். Theiveega Ennangal சேனலை இப்போதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே பிரதோஷ வழிபாடு அப்படின்னாலே நம்ம சிவபெருமானுக்கு மிகவும் ஒரு அற்புதமான ஒரு நாள்னு சொல்லுவோம். இந்த நாளில் சிவபெருமானை வழிபாடு செய்தால் பலன்கள் கிடைக்கும். ஆனா சனி பிரதோஷம் அப்படின்றது மிக மிக ஒரு அரிய ஒரு நாள், அற்புதமான ஒரு நாள். இந்த நாள்ல நம்ம சிவபெருமானை வழிபாடு செய்தாலே, sivan கோவிலுக்கு போயிட்டு வந்தாலே 5 வருடங்கள் தினமும் நம்ம sivan கோவிலுக்கு போயிட்டு வந்த புண்ணியங்களை நமக்கு பெற்றுத்தரும். இதனுடன் சேர்த்து சகல சௌபாகியங்களையும் ஏற்படுத்தும். அது என்னென்னு பார்க்கலாம். சிவனை வணங்குவதற்கு உகந்த விரதங்கள்ல முக்கியமாக சனி பிரதோஷம் அப்படின்னு இருக்கு. சனி பிரதோஷ நாளன்று விரதமிருந்து சிவனை வழிபாடு செய்வதால் மலை அளவு கஷ்டம் கூட கடுகளவு சிறிய பிரச்சனையாக மாறி காணாம போயிடும். அப்படியாகப்பட்ட சக்தி வாய்ந்த சனி பிரதோஷத்துடைய சிறப்புகள் தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். இது நாளை சனிக்கிழமை 11/1/2025 இந்த வருடத்தின் முதல் சனி பிரதோஷமாக வந்திருக்கு. உலகை காக்கும் பொருட்டு நன்மையை கொடுத்து தீமையை தரக்கூடிய கொடிய விஷயத்தை அருந்தியவர் சிவபெருமான். இப்படி உலகை காத்த உத்தமரான சிவபெருமானை வழிபாடுவதற்கு உண்டான சிறந்த நாளே இந்த பிரதோஷ நாள். 11ஆம் திதியாக நம்ம ஏகாதசியை சொல்லுவோம். சிவபெருமான் அன்றைய தினம் விஷம் அருந்தினாரும் என்றும், 12ஆம் திதியாக துவாதசியில் மீண்டும் காட்சியளித்தார். 13ஆம் தேதி இந்த திரியோதசி அன்று மாலை பிரதோஷ காலத்துல நடனமாடி தரிசனம் கொடுத்தார் அப்படின்றதுதான் ஐதீகம். சிவபெருமான் சனிக்கிழமை தினத்தன்று தான் விஷம் அருந்தினார். அதனால சனிக்கிழமையில வரக்கூடிய பிரதோஷம் மிகவும் விசேஷமான பிரதோஷம். நாம செய்த கர்ம வினைகள் இருந்தால் எதுவாக இருந்தாலும் சரி, ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டகச்சனி, இந்த மாதிரியான நமக்கு கெடுபலன்கள் நமக்கு ஏதாவது இருந்துகிட்டே இருந்ததுன்னா நம்ம இந்த சனி பிரதோஷ வழிபாட்டை செய்தாலே சனி பகவானின் கோபம் கண்டிப்பாக தீரும். சிவனை வணங்குபவர்களை சனி பகவான் எப்போதும் பிரச்சனைகளிலிருந்து விலக்கி வைப்பார், பிரச்சனை கொடுக்க மாட்டார். இதுதான் நிதர்சனமான உண்மை. அதனால நாளைக்கு தவறாமல் அனைவரும் மாலை நேரம் 4:30 மணிலிருந்து 6 மணி வரைக்கும் இருக்கின்ற பிரதோஷ வேளையில sivan கோவிலுக்கு போயிட்டு வாங்க. இந்த ஒரு இலையை கண்டால் தவறாமல் நீங்க விட்டு விடாதீங்க. இது உங்களுக்கு கோடி பாவங்களை தீர்க்கக்கூடிய இலை. அந்த இலை தாங்க வில்வ இலை. sivan கோவில்கள்ல பிரதோஷ தினத்தன்று பார்வதியுடன் இருக்கக்கூடிய சிவபெருமான் ரிஷப வாகனத்துல 3 முறை ஆலயத்தை வலம் வருவதை நமக்கு பார்க்கலாம். முதல் சுற்றில் வேத பாராயணம் பாடப்படும், இரண்டாவது சுற்றில திருமுறை பாராயணம் பாடப்படும், மூன்றாவது சுற்றில நாதஸ்வர இன்னிசை வாசிக்கப்படும். இந்த மாதிரி சிவபெருமானுடன் சேர்ந்து 3 சுற்றுகள் கோவிலை சுற்றி வந்து இந்த 3 பாராயணங்களையும் கேட்டு வருவதன் மூலமாக கோடான கோடி புண்ணியங்கள் நம்மளை வந்து அடையும் அப்படின்றது நம்பிக்கை. பிரதோஷ நாட்கள்ல sivan உக்கு அபிஷேக பூஜைகள் நடைபெறும். அதுல முக்கியமா சிவபெருமான் அபிஷேக பிரியர். அதனால அபிஷேக பூஜைகளுக்கு தேவைப்படக்கூடிய மங்களகரமான பொருட்களை நாளைக்கு வாங்கி கொடுங்க. சந்தனம், குங்குமம், மஞ்சள், திருநீர், பன்னீர், பால், தேன், பழம் இந்த மாதிரியான பொருட்களை வாங்கி கொடுக்கறது மூலமா நம்ம செய்த பாவங்கள் அனைத்தும் நம்மை விட்டு விலகி நல்ல பலன்கள் நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். பிரதோஷ நாள் அன்னைக்கு காலையில எழுந்த உடனேயே குளித்து விட்டு திருநீர் பொட்டு வைத்து சிவநாமமான ஓம் நமச்சிவாய என்ற நாமத்தை சொல்லி சிவபெருமானை வணங்கிவிட்டு அன்று காலை முதல் மாலை வரைக்கும் உணவை தவிர்த்து பிரதோஷம் விரதம் இருக்கலாம். அப்படி இல்லைன்னா பால் பழம் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். உங்களுடைய உடல்நிலையை பொறுத்து இது இருக்குங்க. இந்த மாதிரி 11 பிரதோஷங்கள் நீங்க விரதம் இருந்து சிவபெருமானை வழிபாடு செய்து கொண்டே வந்தால் உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்து வளமான வாழ்க்கை கிடைக்கும். பிரதோஷ நாள் அன்னைக்கு சிவபெருமானுக்கு செய்யப்படும் பூஜைகள் அனைத்தும் ஆரம்பம் முதல் இறுதி வரைக்கும் கண்குளிர பாருங்க. முக்கியமா நாளைக்கு 2 நல்லெண்ணெய் தீபம் sivan கோவில்ல ஏற்றி கொண்டு வர வேணும். அதே மாதிரி சனீஸ்வர பகவானுக்கு நல்லெண்ணெய் ஊற்றி சிறிதளவு கருப்பு எள் அதில் போட்டு சிவப்பு திரி போட்டு தீபம் ஏற்றுங்க. உங்களுடைய கஷ்டங்கள் எந்த ஒரு துன்பங்களில் நீங்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாலும் இந்த 2 தீப வழிபாட்டை நாளைக்கு தவறாமல் பண்ணுங்க. ஒரே ஒரு இலை வில்வ இலை உங்களுடைய தலையெழுத்தை மாற்றும் சக்தி கொண்டது. அப்படியாகப்பட்ட சக்தி பொருந்திய இந்த வில்வ இலையை கோவிலுக்கு வாங்கி கொடுங்க. வீட்டிற்கும் வாங்கிட்டு வாங்க. 3 இலைகள் சேர்ந்தா மாதிரி இருக்கணுங்க. அந்த மாதிரி இருக்கிற இலையை தான் சிவபெருமானுக்கு நீங்கள் கொடுக்கணும். ஒரே ஒரு இலையெல்லாம் இருக்கிறத நீங்கள் வைத்து பூஜை செய்யக்கூடாது. அதே மாதிரி வீட்டில் சிவபெருமானுடைய படம் இருந்தாலும் லிங்கம் இருந்தாலும் ருத்ராட்சம் இருந்தாலும் அபிஷேகம் பண்ணுங்க, அலங்காரம் பண்ணிக்கோங்க. வீட்டில் சிவாய நம என்ற நாமத்தை உறக்க ஒலிக்க செய்யுங்கள். இப்படி நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு சிவபெருமானுடைய ஆசீர்வாதம் கிடைக்கப்பெற்று வாழ்க்கையில் எல்லா வளங்களும் கிடைக்கப்பெற்று எப்பொழுதுமே நிம்மதியான சந்தோஷமான கடன் இல்லாத வாழ்க்கையை வாழ்வீர்கள். மார்கழி மாதத்தில் நம்ம திருவெம்பாவையை தினம்தோறும் பாராயணம் செய்து கொண்டே வரலாம். வீட்டிலையும் ஒலிக்க செய்யலாம். அந்த வகையில தான் நாளைக்கு இந்த பிரதோஷ தினம் திருவெம்பாவையின் 27வது நாளில் வருகின்றது. அனைவரும் தவறாமல் இந்த வழிபாட்டை கடைபிடித்து சிவபெருமானுடைய ஆசீர்வாதத்தை பெற வேண்டும். ஓம் நமச்சிவாய இந்த நாமத்தை கமெண்ட்லேயும் டைப் பண்ணுங்க. உங்களுக்கு சிவபெருமானுடைய அருள் கிடைக்கப்பெறும். குடும்ப ஒற்றுமையும் மேம்படும். கடன் தொல்லை இருக்காது. வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்களில் இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்குது, தவறாமல் பாருங்கள். இன்னும் நீங்கள் theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்குது. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.